மிதுனம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் குன்றுபோல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். இந்த தருணங்களில் நீங்கள் நினைத்த பணிகள் அனைத்தையும் நீங்கள் நினைத்தபடியே நினைத்த அடுத்த கணமே செம்மையாக கணக்கச்சிதமாக மிகச் சிறப்பாக துல்லியமாக தெளிவாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் பண தன லாபங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே துளியளவான சிக்கல்களும் சிரமங்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் அதீதமான மாறுதல்களையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அது லாபகரமாகவும் அனுகூலமாகவும் அமையும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகள் குடும்பத்தில் நடந்தேறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதால் ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்கள் பலம் பெறும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்.
உடலின் இரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கும். ஹீமோகுளோபின் அளவு சீராக இருக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் விலகும். திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகம் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பஞ்சம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் காணாமல் போகும். காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. பொருளாதார நிலை உயரும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் மன நிம்மதியும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் சுக்கிரன் சந்திரனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பாரென்பதால் நிச்சயமாகவே பணம் குன்றுபோல் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். ஏனெனில் இந்த சுக்கிரன் சந்திரன் இணைவு என்பது உங்களுடைய ராசிக்கு முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் உருவாகிறது என்பது சிறப்பு. எனவே பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் பார்வை காரணமாக திருமண வயதிலிருந்து கொண்டு நீண்ட காலங்களாக நல்ல வரன் அமையாமல் திருமண தோஷங்களையும் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணங்களில் நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடி வரும். காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் பணம் குன்றுபோல் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணவரவு உச்சத்திற்கு செல்லும். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய செலவுகள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறும். இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக மாறும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் இந்த நேரத்தில் சரியாக கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. பல்வேறு விதங்களில் தேக்கங்களை சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் உறுதியாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்ட பல விஷயங்களை எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. செய்து முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை தற்போது கனகச்சிதமாக துரிதமாக அதிவிரைவாக துல்லியமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வீடு வாங்குதல், வீடு கட்டுதல், சொத்துக்களை வாங்குதல், சொத்துக்களை விற்பது போன்ற பணிகளில் இருந்து வந்த தேக்கநிலை மாறி துரிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும்.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்பட்ட பொருளை வாங்கி மகிழ முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தடைகளையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் உருவாக்கக்கூடியதாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சௌகரியத்தை மேம்படுத்தி மகிழ முடியும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் பணம் குன்றுபோல் குவியப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பதட்டமான மனநிலை என அனைத்தும் நீங்கும். சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக எளிய முறையில் பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளையும் பண தன லாபங்களையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களை லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் புதிய யூகங்களுடன் கண்ணோட்டத்துடன் யுக்திகளுடன் அணுகக்கூடிய ஆற்றல்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே அபரிவிதமான சிக்கல்கள் சிரமங்களை அடித்து நொறுக்க முடியும். மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான விஷயங்களை பழைய கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் புதிய கண்ணோட்டத்தோடு பார்த்து அதில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களை யோகங்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார்.
ரகசியமாக பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடித்து ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றமும் பொலிவு பெறும். உங்களுடைய முகம் பொலிவு பெறுவதோடு அழகு பெறும். எனவே சுயநம்பிக்கை அதிகரிக்கும், சிறப்பாக செயல்பட முடியும். குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடி வரும். மத்திய மாநில அரசாங்கத்தின் அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் தற்போது உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கின்ற லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது அதிர்ஷ்டம். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் 180 மாதங்களில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு உங்களுக்கு பணம் குன்று போல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும்.
இந்த விதத்தில் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார்.
கோச்சாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த வகையில் பார்க்கின்றபோது சுக்கிரன் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்குள் பயணிப்பது என்பது பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகதான் அமைந்துள்ளது. எனவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பண தன லாபங்களை அதிகரித்து கொள்ள முடியும்.
உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல்தர கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் 25-30 நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை குன்றுபோல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு. எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது. நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவரும் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிரயோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிரயோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வராகி அம்மனை வழிபடுங்கள்.